அதாவது ஒரு காரியமாக நம்ம வெளியில் போகிறோம். அந்த காரியமாக போகும்போது துளசி செடியிலேருந்து ஒரு 2 துளசியை பிச்சு எடுத்து வச்சுக்கின்னு போயிடணும் நம்ம. ஆனால் எப்படின்னா நம்ம உடம்போடு ஒட்டி இருக்கா மாதிரி கொண்டு போகணும். இப்படி எந்த வகையில் வேணாலும் கொண்டு போகலாம். துளசி செடியிலிருந்து இலையை பிக்கும்போது நகம் படுற மாதிரி பிக்கக்கூடாது, உடச்சி எடுக்கணும். நகம் பட்டுச்சுன்னா அதோடைய பவர் போயிடும். இந்த மாதிரி கொண்டு போனோம்னா காரிய சித்திகள் ஆகும். அடுத்தது நிறைய மனவேதனைகள் நமக்கு இருக்குது. இந்த மனவேதனைகள் ஏதோ நிறைய குழப்பத்தை இருக்குன்னா துளசி செடியிலேருந்து கொஞ்சம் இலைகளை பிச்சு நல்லா கசக்கிக்கணும். கசக்கிட்டு தலையில் வச்சுக்கணும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நமக்கு துணி இந்த முடி போட்டிருப்போம் இல்லையா, அந்த முடிக்குள்ளே வச்சுக்கணும். கசக்கிட்டு வைக்கணும், அப்படியே வைக்கக்கூடாது. ஆண்களாக இருந்தால் கூட அது எப்படியாவது ஒரு இதை வச்சு கட்டிட்டு படுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட டென்ஷன் குறைபாடாக இருந்தாலும் சரியாக போயிடும். ஆனால் துளசிக்கு அவ்வளோ சக்தி உண்டு. இந்த இலையை, இந்த பிரியாணி பட்டையை வாங்கிக்கிங்க. உடையாமல் இருக்கிற மாதிரி உள்ள முழு பட்டை கிடைக்குதான்னு பாருங்கள். அதை கொண்டு வாங்க. கொண்டு வந்து ஒரு மண் பாத்திரத்தில் போட்டுக்குங்க. போட்டுட்டு பன்னீரை ஊற்றிடுங்க. நல்லா நனையட்டும், நல்லா ஊறட்டும். அது ஒரு 2-3 நாள் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் இந்த பட்டையை எடுத்து தூக்கி போட்டுட்டு இந்த தண்ணியை வேணும் நமக்கு. இந்த தண்ணியை வீடு புறம் தெளிங்க. எப்பேற்பட்ட தரித்திரமும் விலகிடும். இதே தண்ணியை நம்ம குளிக்கிற தண்ணியில் கலந்து குளித்தோம் அப்படின்னா தேக ஆரோக்கியம் பெருகும், வசீகர சக்தி ஏற்படும். ஏன்னா இந்த பிரியாணி இலை வந்து முழுக்க முழுக்க வசிய சக்தி ஏற்படுத்தக்கூடியது தான். அதிலிருந்து வரக்கூடிய புகை, அதாவது பிரியாணி இலையை எரிச்சிங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய புகை வசீகர சக்தி ஏற்படுத்தும் வீட்டில் நமக்கு. அந்த தண்ணியை நம்ம குளிக்கிற தண்ணியில் கலந்துக்கணும். என்னென்னா பிரியாணி இலையை வெறுமனே பயன்படுத்தக்கூடாது. இந்த கருந்துளசியோடைய வேர் எடுத்துக்கணும். கீழே இருக்கிறது வந்து அதை வந்து மாடத்துல இருந்து எடுக்கக்கூடாது. வேர் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா அந்த துளசி மாடத்துலேருந்து எடுத்தால் பெருசாக பயன்படாது. அதனால் செடி வளர்ந்துருக்கும் இல்லையா, அங்கேருந்து இந்த வேர் எடுத்துக்கணும். வேர் எடுத்து அந்த வேரோட செப்பு ஏதாவது காப்பரில் இருக்கக்கூடிய பழைய காயினு இல்லைன்னா ஏதாவது ஒன்று நமக்கு வந்து ஒரு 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 பிட்டு மாதிரி எதனா எடுத்துக்கணும். ஒரு 5 பைசா 10 பைசா மாதிரி ஏதாவது ஒரு காப்பர் தயார் பண்ணிக்கணும். இந்த ரெண்டுத்தையும் ஒன்றா எடுத்து நல்லா கட்டி வாகனங்களில் நம்ம காரு, லாரி இது மாதிரி வாகனங்கள் வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி வாகனங்களில் கட்டிட்டோம்னா விரயத்தை குறைக்கும். வண்டி நிறைய செலவு வச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த விரயத்தை குறைக்கும். அடுத்து அந்த அதே மாதிரி அந்த வேரை எடுத்துக்கணும். வேர் எடுத்து நல்லா அரைச்சி கொஞ்சம் பச்சை கற்பூரம் கலந்து அரைச்சி நெத்தியில் இட்டுன்னு போனோம் அப்படின்னா எதிரிகளுடைய தொல்லை இருக்காது.
கர்ம வினையிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னா அதுக்கு பரிகாரம், ஒரே ஒரு பரிகாரம், சிறப்பு பரிகாரம் எது அப்படின்னா தர்மம் தான். எவ்வளவு நம்ம தர்மம் செய்கிறோமோ அவ்வளவு சிறப்பு. அந்த அளவுக்கு கர்ம வினையிலேருந்து வெளியில் வரலாம். உடனே இப்போ தர்மம் செய்யணும்னு ஒரு 1000 பேருக்கு உட்காந்து அன்னதானம் பண்ணணும், அதுதான் தர்மம்னு நினைக்காதீங்க. தர்மம் அப்படின்னு சொல்லப்படுறது உணவு. நம்ம யாருக்கெல்லாம் உணவு கொடுக்குறோமோ அதெல்லாம் தர்மத்தில் போய் சேர்ந்துடும். பொருள் கொடுக்குறதும் தர்மத்தில் சேர்ந்துடும். இது எல்லாத்த விட உணவு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த உணவு மனிதர்களுக்கு கொடுத்தா மட்டும்தான்லாம் கிடையாது, ஜீவராசிகளுக்கும் கொடுக்கலாம், எறும்புக்கு கொடுக்கலாம், மாட்டுக்கு கொடுக்கலாம், எப்படி வேணாலும் கொடுத்தாலும் நம்மளுடைய ஊழ்வினைகள் குறையும். இதில் எதுக்கு கொடுத்தா இது சிறப்பு அதிகம்னு பார்ப்போம். கர்ப்பிணிகள், மனிதர்களாக இருந்தால் கர்ப்பிணிகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவு, கர்ப்பிணிக்கு கொடுக்கக்கூடிய உதவி, இது ரெண்டுமே ஊழ்வினையை உடனே கரைக்கக்கூடியது. நம்ம வீட்டு வாசல்ல எதுக்காக மாயிலை தோரணம் கட்டுறோம்? வீட்டு வாசல்ல இல்லை, ஒரு ஃபங்க்ஷனுக்குன்னா வெளியில் கட்டுவோம், திருவிழாக்களில் கட்டுறோம், எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறோம். எந்த நேரமும் செழிப்பாகவே இருக்கும். அது வேப்ப மரத்துக்கு கூட இலையுதிர் காலம் உண்டு, மாமரத்துக்கு இலையுதிர் காலமே கிடையாது. இலை பழுத்து போச்சுன்னா கீழே விழுமே தவிர அடுத்தடுத்த இலைகள் மாறிக்குமே தவிர முழுசாக மரம் மொட்டையாக பார்க்கவே முடியாது. அதனால தான் மாமரத்துக்கான இலையை நாம் தோரணமாக கட்டுறோம். எந்த நேரமும் செழிப்பாக இருக்கணும், இந்த குடும்பம் செழிப்பாக இருக்கணும், இந்த வீடு செழிப்பாக இருக்கணும், இந்த இடம் செழிப்பாக இருக்கணும். அந்த இலையுதிர் காலம் கஷ்டகாலம்னு பேர், அதுக்கு பேர் இலையுதிர் காலத்துக்கு பேர் கஷ்டகாலம்னு சொல்லுவாங்க. அந்த கஷ்டகாலம் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால நம்ம வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நம்ம மா இலையை பயன்படுத்துகிறோம். அந்த கலசத்துலேயும் மா இலை வைப்பாங்க. எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, எத்தனையோ இலைகள் இருக்குது. ஏன் வைக்கிறது இல்லைன்னா மா இலைக்கு அந்த இடத்துல வைக்கும்போது அம்சத்தை கொடுக்கும். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிளகு தான் கருங்குரங்கு அப்படின்னு சித்தர்கள் பரிபாஷையில் இருக்கக்கூடிய வார்த்தை அது. ஏன்னா இந்த மிளகு புராண காலத்துல இருந்தே, சித்தர்கள் வைத்தியத்தில் சொல்லக்கூடிய காலத்துல இருந்தே இந்த மிளகு நம்ம பயன்படுத்திக்கிட்டு வரோம். மிளகு உடல் ஆரோக்கியத்துக்கும் உகந்தது, அதே நேரத்தில் பரிகாரத்துக்கும் மிக உகந்தது. அவ்வளோ விசேஷம் இது, இந்த மிளகு பரிகாரம்ங்கிறது. எப்படின்னா பொதுவாக சொல்லுவாங்க, 10 மிளகு பேக்கெட்டில் இருந்தால் பகைவன் வீட்டிலையும் உண்ணலாம். அதாவது எதிரி வீட்டில் போய் சாப்பிட்லாமா, 10 மிளகு நம்ம பேக்கெட்டில் இருக்கணுமா. வேற ஒன்றும் இல்லை, அதுக்கு ஒரு சின்ன வரலாற்று கதை இருக்குது. பகைவர் வீட்டில் சாப்பிட்றதுக்கும் 10 மிளகு பாக்கெட்டில் இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா ஒன்றும் இல்லை. பகைவர் வீட்டில் போய் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு விஷத்தன்மையை ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஒன்று இருக்கும். ரெண்டாவது மருந்து வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க.